நம்ம வாட்டுக்கு இஷ்டத்துக்கு தாய்ப்பால் இங்கிட்டு சாஞ்சிக்கிட்டு அங்கிட்டு சாஞ்சிக்கிட்டு அப்படிலாம் கொடுக்காம ஃபஸ்ட்டு வந்து தாய் வந்து நல்லா பொசிஷனில் உட்காந்துக்கணும். ஏன்னா நம்ம என்ன செய்வோம், அ- அழுகுதேன்னு சொல்லி சடனாக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம இந்த இப்படி உட்காந்துருப்போம், அப்படி உட்காந்துருப்போம். ஸோ நமக்கு வந்து பேக் பெயின்லாம் வரும். அப்போ அதனால நம்ம கொடுக்க முடியாதது தவிர்க்கிற மாதிரி ஆயிரும். ஐயோ நமக்கு முதுகு வலிக்குதே போதும் அப்படின்ற நிப்பாட்டுற அளவுக்கு போயிடும். ஸோ நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஒரு பொசிஷனில் நல்லபடியாக ஸ்டிஃபாக உட்காந்துக்கிட்டு குழந்தைய நல்லா மேல் வாக்கில் தலையை இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் தலையை இப்படி வச்சுருக்கீங்களோ மேல் வாக்கில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த எதுக்களிக்காமல் வாந்தி எடுக்காமல் குழந்தைக்கு தாய்ப்பால் கரெக்டாக கொடுப்பாங்க. கம்பட கன் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு வாய் அந்த கரெக்டாக இப்படி வச்சு பொசிஷனில் மூக்கு அதில் படாமல் பார்த்துக்கிறணும் மெயினாக அது ஒரு ட்ரிக்கு. ஸோ இப்படி கரெக்டாக இப்படி வச்சு பொசிஷனை வச்சு கொடுத்தீங்கன்னா தான் முழுமையாக அந்த தாய்ப்பால் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மாற்றி கொடுப்பாங்க இல்லையா, அஞ்சு நிமிஷம் கொடுத்துருப்பாங்க மாற்றுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு வர்ற பால் வந்து தண்ணி பால் தான் வரும், நீராக தான் வரும். அதில் எந்த ஒரு சத்துமே இருக்காது குழந்தைக்கு. நம்ம ரெண்டு பக்கம் தான் தாய்ப்பால் கொடுக்குறோம்னு நினைக்கிறோம், அப்படி கிடையாது. ஃபஸ்ட்டு வர்றது கொஞ்சம் தண்ணியாக தான் வரும். நம்ம முழுமையாக கொஞ்சம் நிறையா கொடுக்கணும். ஒரு பக்கமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம்னாலும் நல்லா முழுமையாக அந்த குழந்தைக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த பக்கம் மாற்றணும். அப்போ தான் அந்த ஃபஸ்ட்டு தண்ணியான பால் வெளியே வந்து அதுக்கப்புறம் சத்தான பால் வந்து குழந்தைக்கு போகும். நம்ம இப்போ இங்கிட்டிருந்து இங்கிட்டு மாற்றிடுவீங்க, இங்கிட்டு அந்த தண்ணி பால் தான் குடிக்கும். அஞ்சு நிமிஷம் தான் குடிக்குமே, அந்த தண்ணி பால் குடிச்சு திரும்ப அந்த பிள்ளை வந்து தூங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த சத்து முழுமையாக கிடைக்காது. அதனால் ஒரு தடவை ஒரு பக்கம் கொடுக்குறீங்கன்னா முழுமையாக கொடுத்ததுக்கப்புறம் மறுபக்கம் மாற்றணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் தாய்ப்பால் கொடுக்கணும். ஸோ அழுகுதுன்ட்டு உடனே கொடுக்காதீங்க, கொஞ்சம் சமாதானம் பண்ணிவிட்டு நல்லா பொசிஷன் வச்சு குழந்தை எவ்வளோ தூரம் தாய்ப்பால் முழுமையாக குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுங்க. அதே மாதிரி தாய்ப்பால் குடித்த உடனே இப்படி போட்டு தட்டி கொடுத்துருங்க. மெயினாக அதுதான். ஆ புரை ஏறிடும், இன்னொன்று வாந்தி எதுக்களிக்கும், வாந்தி எடுத்துரும். ஸோ நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டுமே வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. இந்த பூண்டெல்லாம் நிறைய சாப்பிட்டா பால் ஊறும், ஆனால் கொஞ்சம் எதுக்களிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்மெல்லுக்கு வந்து குழந்தைகளுக்கு எதுக்களிக்கும். இப்போ பாலே குடிக்க மாட்டேங்குதுன்னு நம்ம சொல்லி சொல்லுவோம். அதுகளுக்கும் நமக்கு ஒரு ஒவ்வாமை வரும் இல்லையா, அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஒவ்மா ஒவ்வாமை வரும். நீங்கள் பால் கொடுக்கும்போது நல்லா தொ இதெல்லாம் தொடச்சிட்டு நல்லா ஃபீட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா க்ளீனாக சுத்தமாக வச்சுக்கிட்டு அப்புறம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் க- குழந்தைகளுக்கும் எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகாது.
ஸ்மெல் இல்லாம.
இன்னொன்று அதுங்களுக்கு எதுக்களிக்காது. ஸோ அந்த பேட் ஸ்மெல்லு வரும் இல்லையா, அந்த பால் வாடை அடிக்கும். நம்ம வேறு சாப்பிட்ற ஃபுட்டு மூலமாகவும் அந்த ஒரு வாடை அடிக்கும். ஸோ அது அதுகளுக்கு எதுக்களிச்சு தான் ஓ அந்த மாதிரி ஒரு ஒவ்வாமை வர்றது காரணம். அது மாதிரி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைய நல்லா தட்டி தான் தூங்க வைக்கணும். நல்லா தட்டி ஏப்பம் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா இதாக தூங்க வைக்கணும். ஸோ இந்த இப்படி குழந்தைய நீங்கள் போடும்போதே பாருங்கள், உங்கள் ஹார்ட் பீட்டும் அந்த குழந்தையோட ஹார்ட் பீட்டும் ஒன்றா தான் இருக்கும். ஏன்னா அம்மா நம்ம இரு- நம்ம அம்மா அப்படி நீங்கள் போட்டோடனே அழுக நிப்பாட்டிடும் எப்படிப்பட்ட குழந்தையும்.
தலையில நிமித்தாத மூளையாவும்
காரணம் என்ன, அம்மா நம்ம கூட இருக்குது அப்படின்ற நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கையோடு நம்ம என்ன செய்யணும், நல்லபடியாக குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஊட்டச்சத்து உள்ள குழந்தையா உருவாக்கணும். அஞ்சு லட்சம் குழந்தைகள்ல ஒரு லட்சம் பேர் குழந்தை ஒரு லட்சம் குழந்தைகளே தாய்ப்பால் முழுமையாக இல்லாமல் தாய்ப்பால் கொடுக்காமலும் இறந்தது தான் அதிகம். தாயும் சரி குழந்தைகளும் சரி இதனால இறந்தவங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ப்ரீஸ்ட் ஃபீடிங்க்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கவர்மெண்ட் நிறையா எடுத்து செய்கிறாங்க. இதுக்குன்னு நீங்களே நிறையா பாருங்கள், ஆர்ஃபன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வெளியே இருந்து தாய்ப்பால்லாம் கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள்.
பாத்துருக்கேன்.
அதோட இம்பார்ட்டன்ஸ் அவங்க தெரிஞ்சு தான் அந்த குழந்தைக்கு அந்த சத்து போகணும். நம்ம தெரியாத குழந்தைங்க யாருக்கோ ஒருத்தர் உதவியெல்லாம் செய்கிறாங்க, தாய் தாய்ப்பால் தா தானமாகவே பண்ணுறாங்க, நிறையா செய்கிறாங்க அந்த மாதிரி.
இல்ல இருக்கு, நிறைய இருக்கு. நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஜிஹெச்ல நிறைய பேர் கொடுக்குறாங்க.
ஆ தாய்ப்பால்
சென்னையில எல்லாம் நிறைய
ஜிஹெச் பொறுத்த
தானம்லாம்
கொடுக்குறாங்க.
வரைக்குமே இல்ல ஜிஹெச் பொறுத்த வரைக்குமே, அதாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா தாய்க்கு முடியாத பட்சத்துல வெளியே எங்கேயோ வேற எங்க இருந்து வந்து வந்திருந்தாங்கன்னா பால் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல கேக்குறாங்க கேக்குறாங்க கூச்சமே கூச்சப்படாம என் குழந்தைக்கு கொடுப்பான்னு கேட்கும்போது நம்ம கூச்சப்படக்கூடாது.
கொடுக்குறாங்க. இப்போ அதை எவ்வளோ ஆ ஆ ஆ அது ஏன் நம்மக்கிட்டயே தாய்ப்பால் இருக்கும்போது ஆ ஆ
ஏன்னா நமக்கு கொடுத்தாதான் நாளைக்கு.
நம்ம நம்ம நினைப்போம் நம்ம பிள்ளை நம்மகிட்ட தான் தாய்ப்பால் குடிக்கணும்னு நினைப்போம். அந் அப்புறம் எதுக்கு நம்மளே நம்ம
இந்த பிள்ளை இந்த பிள்ளைகளாம் எல்லாத்தையும் பால் கொடுத்துருச்சு, யாருக்கும்
ஆனா குடுக்குறாங்க, நிறைய பேர்
பால் கொடுத்துருக்கோம்.
வித்தியாசமே இல்லை,
ஆ ஆ
குடுக்குறாங்க டீச்சர், நிறைய பேர் குடுக்குறாங்க, கொடுக்காத ஆளு இல்ல.
எல்லாருமே பிடிச்சி கொடுப்பாங்க.
ஆ
தாய்ப்பால் கொடுக்குறாங்க. என் பொண்ணுக்கே நான் சொல்றேன், வேற யாரும் இல்லை, என் பொண்ணுக்கே நடந்திருக்கு. எனக்கு பால் ஊறல, என் பொண்ணுக்கு தான் ஒரு பொண்ணு மொத பால் அவ பிள்ளை கூட கொடுக்கல, என் பிள்ளை கொடுத்துச்சு, தாய்ப்பால் கொடுத்துச்சு என் பொண்ணுக்கு.
ஆ ஆ தாய்ப்பால் கொடுத்தாங்க. ஆ சூப்பர்ல.
என் முன்னாடி தான் அவ ஐசியூல இருக்கா. என் பொண்ணுக்கு தான் பிள்ளை பிள்ளை கூட கொடுக்கல, தூங்குதுன்ட்டு என் பிள்ளைக்கு மொத சீம்பால் தான் என் பிள்ளைக்கு திறந்து கொடுத்துச்சு.
ஆ ஆ அது பெரிய விஷயம் தானே, பெரிய விஷயம் தானே.
எங்க பிள்ளைக்கெல்லாம் எத்தனை பேர் பால் கொடுப்பாங்க,
ஏன்னா என்னால முடியல, எனக்கு பால் ஊறல, பால் ஊறல.
ஆ
அதுக்கப்புறம் தான் எனக்கு பால் ஊறினதுக்கு அப்புறம் தான் நான் கொடுக்க ஆரம்பிச்சேன்.
எல்லாருக்குமே பால் குடிச்சிட்டாங்க, ஜாதி வித்தியாசமே கிடையாது.
ஆ நல்ல விஷயம் தானே. நீங்களும் கரெக்டாக பால் வந்து ஆறு மாதம் வரைக்கும் தண்ணியே கொடுக்காம.
நான் ஃபர்ஸ்ட்டு குழந்தைக்குமே அப்படிதான் குடுத்தேன். ஆறு மாசம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும் தான்
ஆமாம். ஆ
என் மகள்லாம்
குடுத்தேன்.
நீங்களும் கம்ஃபர்டபுளாக பால் கொடுங்க.
ரெண்டரை வயசு வரைக்கும் குடிச்சா.
நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இனிமேல் யாரும் உங்கள் ரிலேஷன்லேயும் குழந்த பிறந்தாலும் நீங்கள் தான் சொல்லணும், எடுத்து சொல்லணும். இந்த பழைய காலத்தில் கொடுத்தாங்க அதுனா அது வேறு முறை. இது இலவசமாக உங்களுக்கு தாய்ப்பால் உங்ககிட்ட இருந்தே கிடைக்கும் போது நம்ம எதுக்கு இன்னொரு ஆளை போய் தேடணும், அந்த பால் டப்பாவை போய் தேடணும், புட்டி பால் எதுக்கு தேடணும், தேவையே கிடையாது. அது வந்து உங்களுக்கு வெயிட்டு தான் இன்க்ரீஸ் ஆகும். கொழு கொழுன்னு வருவாங்க, அழகாக இருக்கும், அமுல் பேபி மாதிரி இருக்கும். ஆனால் சத்து எதுவுமே இருக்காது. குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கவே இருக்காது.
தாய்ப்பால் கிடையாது.
தாய்ப்பால் தான் முதல் தடுப்பூசியே, மெயின் இதுதான். அதான் தடுப்பூசி அப்படின்னாலே வந்து தாய்ப்பாலில் தான். ஸோ நல்லா தாய்ப்பால்லாம் கொடுத்து உங்கள் குழந்தைகளையும் ஆரோக்கியமாக வளர்க்கணும். ஆரோக்கியமான குழந்தையா வளரணும். மறுபடியும் பழைய பால்வாடியிலே கொண்டு வந்து விடணும். சரி, ஓகே. இவ்வளோ நேரம் மீட்டிங் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.